வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே பயன் கொடுக்கணும். இது வந்து ஒரு நோயாளிகள் பார்க்கக்கூடிய ஒரு ப்ரோக்ராமாக இருக்கக்கூடாது. இளைய சமுதாயம் பார்க்கணும், குழந்தைங்க பார்க்கணும், முதியவர்கள் பார்க்கணும். இது வந்து ஒரு ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட ஒரு குறிப்புன்றதுனால ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு விழிப்புணர்வை கொடுக்கணுன்ற ஒரு நல்ல நோக்கத்தோட இந்த ஒரு பதிவை நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய டாபிக் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருங்கிணைந்த மருத்துவம். இதை ஆங்கிலத்தில் வந்து இன்டகிரேட்டிவ் மெடிசன்ன்றதை நம்ம சொல்கிறோம். இந்த ஒருங்கிணைந்த மருத்துவம்ன்றது ஒரு புதிய துறை இல்லையா? ஸோ இதை பற்றி நம்ம நிறைய விவரங்களை நீ இப்போ இன்னைக்கு வந்து ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் பேச போகிறேன். இதை நீங்கள் எல்லாருமே கேட்டு நிறைய வந்து பயனடையணும். தேவையானவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை நீங்கள் பகிரணும். நீங்களும் இதை பெனிஃபிட் எடுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோவை பார்க்குறவங்க அத்தனை பேருக்குமே இது பயன்படுன்றது தான் ஒரு முக்கியமான ஒரு குறிப்பு. இப்போ நீங்கள் நினைக்கலாம், எனக்கு நோயே கிடையாது, எனக்கு ஆரோக்கியமாக இருக்கேன், நான் மருந்தில்லா வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னா கூட இன்டகிரேட்டிவ் மெடிசன் உங்களுக்கு தேவைப்படுன்றதை நான் கண்டிப்பாக உங்களால் சொல்ல முடியும்.